இந்த மந்திரத்தை எந்த காரியத்துக்காக நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லும் போதும் வெற்றி வந்து நிச்சயங்க. நம்முடைய 6 ஆதார சக்கரங்களை இயக்க வைக்கிற மந்திரம் தான் என்னன்றது பார்க்க போறோம். அதே போல இந்த மந்திரத்தை எந்த காரியத்துக்காக நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லும் போதும் வெற்றி வந்து நிச்சயங்க. அதுக்கு முன்னாடி ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க. அண்ட் then இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆன்மீக தகவல் இருக்கிற வீடியோவாக வந்து இருக்கும். நம்ம சேனல்ல கிளினிக்கல் ரிலேட்டட் வீடியோஸும் போடுவோம், ப்ளஸ் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதுமே வந்து போடுவோம். கிளினிக்கல் ரிலேட்டட் அப்படின்றது பார்க்கும்போது அக்குபஞ்சர், வர்மம், CUPPING, இன்னும் நிறைய விதமான மோர் தென் ஒரு 25 டைப்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ், மருந்தெல்லாம் மருத்துவத்துக்கான வீடியோக்கள் இதெல்லாமே நம்ம போடுவோம். ப்ளஸ் வந்து இது TRAINING CENTRE அப்படின்றதுனால 45க்கும் மேற்பட்ட கோர்ஸுகள் இல்லாமல் வந்து எடுக்கிறோம். ஸோ இந்த இதில் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் இல்லை கிளாஸ் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முருகர் இருக்கார் இல்லையா? எல்லாம் முருகர், எதிலும் முருகர், யாம் இருக்க பயமேன், இன்னும் நிறைய வாசகங்கள் இருக்கு இல்லையா? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. அது போலதான் அறுபடை வீடுகள் முருகருக்கு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த அறுபடை வீடுகளும் நம்மளுடைய ஒவ்வொரு ஆதார சக்கரங்களை வந்து இயக்கிறது அப்படின்றதும் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு தெரியல அப்படின்னாலுமே ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த இதில் வந்து பார்ப்போம். 7 ஆதார சக்கரங்கள் வந்து இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்னை, சஹஸ்ரரா. இதுல முருகருடைய அறுபடை கோவில்களுக்கும் நம்மளுடைய இந்த 7ல இருக்கிற 6 சக்கரங்களுக்குமே தொடர்புண்டு. என்ன ஊருக்கு என்ன சக்கரம்ன்றது வந்து பார்க்க போறோம். மூலாதார சக்கரத்துடைய தொடர்புடைய முருகருடைய திருக்கோவில் வந்து திருப்பரங்குன்றம். சுவாதிஷ்டான சக்கரத்துடன் தொடர்புடைய கோவில் வந்து திருச்செந்தூர். மணிப்பூரகம் சக்கரத்துடன் தொடர்புடைய கோவில் வந்து பழனி. அநாகதம் சக்கரத்துக்கு வந்து சுவாமிமலை. விஷுத்தி சக்கரத்துக்கு வந்து திருத்தணிகை, அதாவது திருத்தணி. ஆக்னா சக்கரத்துக்கு வந்து பழமுதிர் சோலை. ஓகே, அண்ட் then சகல ஜன வசீகரமாம் சகாரத்தாலே, தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகைப்பினி நோய் தீர்க்கும் ஹகாரத்தாலே, பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோகிக்கும் பகரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே, அகங்குளிர ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆறறிவார் மகிதலத்தின் சொன்னேன் கேளே. இப்ப மேற்சொன்ன இந்த மந்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குமார தந்திரம் நூலில் அகஸ்தியர் பெருமாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனுக்கு உபதேசித்த மந்திரம். நம்முடைய 6 ஆதார சக்கரங்களையும் இயக்க வைக்க அற்புதமான மந்திரம் வந்து இப்ப பார்க்க போறோம். நீங்க எந்த காரியத்துக்கு கிளம்புறதா இருந்தாலும் அதற்கு முன் இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஜபித்து திருநீர் அணிந்து கொண்டு சென்றீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். அதாவது காரிய சித்தி, காரிய வெற்றி உண்டாகும். அது என்ன மந்திரம் அப்படின்னா ரொம்ப சின்னது, சிம்பிள் அண்ட் மிக மிக பவர்ஃபுல்லானது, சக்தி வாய்ந்தது. அது என்னன்னா சரஹண பவ ரஹண பவச ஹணபவ வசர நபவ சரஹ பவசரஹண வசர ஹணப. இது எல்லாமே இந்த இப்ப சொன்ன இந்த மந்திரத்தை நீங்க ஒரு தடவை மினிமம் இல்லை ஒரு 3 தடவை இல்லை 6 தடவை வந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா வெற்றி உண்டாகும். நான் மறுபடியும் இந்த மந்திரத்தை சொல்றேன். டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்லேயுமே உங்களுக்கு இந்த மந்திரத்தை வந்து போடுறேன். மறுபடியும் பார்க்கலாம். சரஹண பவ ரஹண பவச ஹணப வசர நபவ சரஹ பவச ரஹண வசர ஹணப. கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் முருகா போற்றி. நன்றி.